வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது கிராமத்து சமையலில் நம்ம பால் காய்ச்சுறோம்ல, பசும்பால், அதை ஆடையை எடுத்து வச்சுருந்து அதில் நெய் உருக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் இது பால் காய்ச்சினி அந்த மேலே வர ஆடையை எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கொத்து முருங்கை இலை, கருவேப்பில்லை, சீரகம். இது வந்து பிரிட்ஜில் வச்சுருக்கிறனால செத்த அலசிடணும். இல்லை இந்த மாதிரிக்கு அலசிடணும். அலசினீங்கன்னா ஆடை மட்டும் தனியாக வரும் பாருங்க. பார்த்தீங்களா, இந்த ஆடை தனியாக வருது பாருங்க. இப்போ நல்லா கழுவி விட்டு பார்த்தீங்களா அப்படியே எடுத்துடணும். இதை காய்ச்ச போகிறேன். அடுப்பை பற்ற வைக்கிற, கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கெட்டியாயிடுச்சு. இதில் கொஞ்சம் ஜீரகம் போடுறேன், அதில் கொஞ்சம் கருவேப்பில்லை, கொஞ்சம் முருங்கைக்கீரை போட்டு அப்படியே கிண்டிக்கிட்டு இருக்கணும். அப்போ நெய் பூரா அப்படியே மேலே வரும். பார்த்தீங்களா, ஆடையெல்லாம் அப்படியே நெய்யாக ஆயிடுச்சு. இதை எடுத்து அப்படியே வடிகட்டிட வேண்டியதான். தப்பாக அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த நெய் 2 நாள் வச்சது ரெடி ஆயிடுச்சு. 25 கிராம் இருக்கும். இது வந்து சுத்தமான நெய், நம்ம வீட்டிலே தயார் பண்ணுற நெய். இது 2 நாள் வச்சதை ஒரு 25 கிராம் இருக்கும். இதே மாதிரிக்கு ஒரு 10 நாளைக்கு பசும்பால் காய்ச்சினிங்கன்னா அந்த ஆடையை எடுத்து அப்படியே ஒரு கிண்ணத்தில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. 10 நாள் வந்த பிறகு இதை அப்படி காய்ச்சினிங்கன்னா கொஞ்சம் நான் இப்போ போட்டிருக்கல ஜீரகம் கொஞ்சம், கருவேப்பில்லை கொஞ்சம், முருங்கைக்கீரை போட்டு காய்ச்சினிங்கனாக்கா இந்த மாதிரி நெய் வந்துடும். நம்ம சுத்தமான நெய் குழந்தைகளுக்கு நல்லா தோசையில் ஊற்றி கொடுக்கலாம், சாம்பார் சாதத்தில் வச்சு கொடுக்கலாம். இன்றைக்கி நீங்கள் பார்த்தது கிராமத்து சமையலில் நெய் உருக்கிறது எப்படின்னு சொல்லி காமிச்சிருக்கேன். இதே மாதிரி அடுத்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கிராமத்து சமையலோடு உங்களை அனைவரையும் வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.